Hi everyone, welcome to Suvai Samayal. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லார் வீட்லேயும் காமனாக பண்ணுற டிஷ் என்னென்னா அறுசுவை பச்சடி பண்ணுவோம். எங்கள் வீட்டில் நாங்கள் யூஸ்வலாக பண்ணுவோம். இந்த வாட்டி நீங்களும் வந்து என்னோடய ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வரப்போகிற தமிழ் புத்தாண்டில் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இப்போது இந்த அறுசுவை மாங்காய் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சடிக்கு நான் மூணு மாங்காவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோ இப்போ நம்ம தோல் சீவிடலாம். இதை குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கத்தியிலையோ ஸ்லைசர்லேயோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப வந்து மெலிசாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காய் பீசஸும் இதோட ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாங்காய் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வேகணும். அதுக்கு நம்ம மூடி போட்டு இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். இப்போது நமக்கு மாங்காய் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நல்லா அல்வா மாதிரி நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போது ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் உள்ள குப்பை அழுக்கெல்லாம் போகிறதுக்காக தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். பாகு காய்ச்சணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தித்திப்பு இன்னும் கூட்டி கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம காய்ச்சி வச்ச வெல்லத்தை இதோடயே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஆறு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக சுக்கு, மூணு ஏலக்காய், இது எல்லாத்தையும் நல்லா நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ணதை நம்ம இப்போ மாங்காய் பச்சடியோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
தாளிக்கிறதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை, நாலு கொத்த அளவுக்கு நான் வேப்பம்பூவை இதோட சேர்த்து தாளிச்சிருக்கேன். நம்ம தாளித்ததை இப்போ மாங்காய் பச்சடியோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கால் மூடி அளவுக்கு துருவின தேங்காய் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கொதி வரட்டும் நல்லா. அப்படியே அல்வா மாதிரி நம்ம கிண்டும் போதே அந்த கடாயில் வந்து ஒட்டாமல் நல்லா வரும். பாருங்கள், நமக்கு சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதையே நம்ம அறுசுவை மாங்காய் பச்சடின்னு சொல்கிறோன்னா, இதில் இனிப்புன்ற வெல்லம் இருக்குது, மாங்காய் புளிப்பு, கடுகு துவர்ப்பு, உப்பு கரிப்பு, வரமிளகா காரம், வேப்பம்பூ கசப்பு, இப்படி அறுசுவையும் அடங்கியிருக்கிறதுனால தான் இதை வந்து அறுசுவை மாங்காய் பச்சடின்னு சொல்கிறோம். நீங்களும் இந்த தமிழ் நியூ இயருக்கு என்னோடய ஸ்டைலில் இந்த மாங்காய் பச்சடியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.